பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினுடைய கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நல்லா கவனிங்க. தானியேலின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, தூதன் என்னை நோக்கி பிரியமான புருஷனாகிய தானியேலே அப்படின்னு ஒரு அழைப்பு வருகிறதை குறித்து தானியேல் பேசுறாருங்க. தானியேலுக்கு ஒரு அழைப்பு பரலோகத்திலிருந்து வருகிறது. அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை வெளிப்படுகிறது? பிரியமான புருஷனாகிய தானியேலே. இதே வார்த்தையை தான் தானியேல் புத்தகம் 9ஆம் அதிகாரத்திலையும் 23ஆம் வசனத்தை தூதன் வந்து சொல்லுவாரு. எனக்கு மிகவும் பிரியமா இருக்கிறவன் என்று சொல்லி பிதா என்னை அனுப்பினார் ஐயா. இந்த வார்த்தை நல்ல கவனி, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொண்டதை ஆண்டவர் நீ அமர்வதற்கு முன்பதாகவே பதில கொடுத்துட்டார் ஐயா. ரொம்ப அழகான வார்த்தைங்க அந்த வார்த்தை. பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்பொழுது உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்திருக்கிறேன். பிதா என்னை அனுப்பியிருக்கிறார், எனவே நான் வந்திருக்கிறேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாய் இருந்து கால் ஊன்றி நில் என்றார். இந்த வார்த்தையை அவர் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடே எழுந்து நின்றேன் என்று சொல்லி தான் கண்ட தரிசனத்தை குறித்து தானியேல் எழுதுகிறாருங்க. பிதாவிடத்தில் செய்தி வருகிறது. ஒரு அழகான வார்த்தை. நேசிக்கின்ற பிதா பதில் கொடுத்து அனுப்புகிறதை குறித்து வேதம் சொல்லுகிறதுங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. காலூன்றி நிற்கும்படியான ஒரு சத்திய வசனம் வருகிறது. நான் இதைத்தான் இப்ப கொஞ்ச நேரம் பேச போறேன். உங்க வாழ்க்கையில நீங்க காலூன்றி நிற்கும்படியாய் கர்த்தர் பேசுகிறவராகவே இருக்கிறார். அதாவது உலகத்தின் வார்த்தைகள் நிற்கிறவர்களை தள்ள பண்ணும், நிற்கிறவர்களை தள்ள பண்ணும். ஒரு நைட்ல வேலை காலியாயிருது. காலையில விழிக்கின்ற போது வேலை இல்லைன்னு வந்தா எப்படி இருக்கு யோசித்து பாருங்களேன். ஐயா, நான் என்ன செய்ய முடியும்? இந்த வருமானத்தை நம்பி இஎம்ஐ கட்டி கொண்டிருக்கிறேன், கடன் வாங்கி இருக்கிறேன், வீட்டை கட்டி இருக்கிறேன், பைக் வாங்கியிருக்கிறேன், கார் வாங்கியிருக்கிறேன். ஐயா, நான் திடீர்னு வேலை போச்சு என்ன செய்ய முடியும்? ஜனங்கள் கதறுகிறார்கள், கதறுகிறார்கள். திடீர்னு சில ஏதாவது பிரச்சனை, நிலநடுக்கம், ஃபயர் ஆயிருது, ஒட்டுமொத்த சொத்துக்களும் அழிந்து போகிறது, என்ன செய்ய தெரியலையே. யோபுவின் வாழ்க்கையில் இது நடந்தது. திடீர்னு வந்து சொல்றான், உன் வீடெல்லாம் இடிந்து போனது, உன் சொத்துக்கள் எல்லாம் காணாமல் போனது, உன் ஆடு மாடுகள் எல்லாம் சூறையாடப்பட்டு விட்டது. ஓ, நல்ல கவனி இந்த வார்த்தையை. யோபுக்கு எப்படி இருந்தது யோசித்து பாருங்களேன்.
நான் நீ சொல்றேன், இந்த உலகம் உங்களை பயமுறுத்தும், நீ பயப்படாத. நீ தேவனுக்கு பிரியமானவள், நீ தேவனுக்கு பிரியமானவன். நீங்களும் நானும் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறபடினாலதாங்க அவர் கவனமாயிருன்னு சொல்றாரு. கவனமாயிரு பிள்ளையே, நீ கவனமாயிரு. இந்த உலக செய்திகளை காதுல வாங்கி கேட்டு கேட்டு பலவீனப்பட்டுறாத. உன்னை காலூன்றி நிற்க பண்ணுகிற தேவனாய் கர்த்தர் நான் உன்னோட கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, நீ காலூன்றி நிற்பாய், நீ கால் ஊன்றி நிற்ப. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த வார்த்தை. அது என்ன சொல்றாருன்னா தூதன், நீ காலூன்றி நில். அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. ஆனா தானியேல் எழுதுறாரு, நான் பயந்து அப்படி எழுப்பி நிற்கிறேன், நடுக்கத்தோட எழுந்து நிற்கிறேன். உன் நடுக்கங்கள் மாறுகிற நேரம் இந்த நேரம். நடுங்கிக் கொண்டிருக்கிறாயா? நாளைக்கு என்ன செய்ய தெரியலையே, என் வாழ்வுக்கு என்ன செய்ய தெரியலையே, என் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய தெரியல, பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறாயா? என் பிள்ளைகளை அவமானப்படுத்திருமோ? நீ பயப்படாத, நடுங்காத, நீ தைரியமா எழும்பி நில்லு. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை உன்னை நோக்கி வந்திருக்கிறது. நீ பயப்படாதே, எழுந்து நில் என்று ஒரு வார்த்தை வந்திருக்கிறது. இருளான உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறுகிற நேரம் இது. உன் கண்களை தேவன் திறக்கிறார். உன் கண்களை தேவன் திறக்கிறார். பவுல் பிரசங்கம் பண்றாருங்க. பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கின்ற பொழுது லீஸ்திராவில் ஒரு மனுஷன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியா இருக்கிறான். அவன் அந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறான். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. பவுல் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை அவன் கவனித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பவுல் பேசின உடனே பவுல் அவரை உற்று பார்க்கிறார். பார்த்து சொல்றாரு, ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் உன்னிடத்தில் இருக்கிறதை காண்கிறேன். பிரசங்கம் வந்துகிட்டே இருக்கு, தேவ வார்த்தை வந்துகிட்டே இருக்கு, பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசு தன்னை தொட்டதை குறித்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேளையில அந்த மனுஷனை பார்க்கின்ற பொழுது அவன் தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய் வெளிப்பட்ட ஒரு மனுஷன், நடக்க முடியாதவனாய், நடக்க முடியாதவனாய் இன்னைக்கு எழுந்து நடக்க முடியாத நிலையில் தள்ளப்பட்டு இருக்கிறாயா? கர்த்தருடைய வசனத்தை கேள், அவ்வளவுதான் மேட்ரு முடிஞ்சது. அவனுடைய வார்த்தையை மட்டும் கவனமா கேளுங்க. எனது வார்த்தை ஒன்றுதான் உங்களை நிலை நிற்க பண்ணும். வானமும் பூமி ஒளிந்து போனாலும் அவனுடைய வார்த்தை ஒழியாது. அது தான் காரியமாய் எதற்காய் அனுப்பப்பட்டதோ அதை நிறைவேற்றியே தீருங்க. சும்மா தேவனிடத்தில் திரும்பாது வார்த்தை.
சாமுவேல் தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை ஒன்றும் தரையிலே விழவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார் பாருங்களேன். சாமுவேல் எதற்காய் அனுப்பினாரோ அந்த காரியத்தை தேவன் நிறைவேற்றிக் கொண்டே இருந்தார். சாமுவேல் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் ஒவ்வொன்று ஒவ்வொன்று புறப்பட்டு வருகிற பொழுது தரையில வீணாகல, விழுந்து அது வீணாகல, விழுந்து செத்து போகல, அந்த வார்த்தை உயிரோடு காரியங்களை நடப்பித்தது என்பதை குறித்து பார்க்கிறோம். அப்படித்தான் ஏசப்பா பேசின வார்த்தை ஒன்றும் தரையில விழாது, கவலைப்படாதீங்க. உங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஆண்டவரிடத்துல இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார். என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க அப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, நீ எழுந்து புறப்படு, தைரியமா புறப்படு, நீ புறப்பட்டு வெளியே வா, முடங்கி கிடக்காத, உன் சோர்வுகள் நீங்கட்டும், நடுக்கத்தோடு இருக்காத, கால் ஊன்றி நில். எங்க இந்த வார்த்தை எந்த மனுஷரும் சொல்ல முடியாதுங்க. உங்கள் கம்பெனி எஜமானன் கூட சொல்ல மாட்டார், ஒரு பெற்ற தகப்பன் சொல்ல முடியாது, ஒரு தாய் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே பயத்தில் இருப்பாங்க, எப்படி சொல்ல முடியும்? ஆனா இயேசு சொல்றாரு, தேவன் சொல்றாரு, வார்த்தை வல்லமை உள்ளது. அந்த மனுஷனை பார்த்து பவுல் பேசுறாரு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் மகனே, உரத்த சத்தத்தோட சொன்னான். அவன் குதித்து எழுந்து நடந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பவுல் வாயிலிருந்து அந்த வார்த்தைக்கு உள்ள வல்லமை பாருங்களேன். தேவ வார்த்தை உயிர் உள்ளதா இருக்கிறது. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீ எழுந்து நில். தேவனுடைய வசனத்தை வைத்து சொல்ற, எழுந்து நில், தைரியமா புறப்படு, சந்தேகத்தோடு போகாத, இது நடக்குமா நடக்காதா, நீ தைரியமா நில். எங்க போய் கெஞ்சி கூத்தாடி எந்த ஒரு காரியத்தை கேட்க நினைக்காத, நீ தைரியமா நில்லு. என் பிள்ளையை விரட்டி விட்டுட்டாங்கன்னு போய் காலில் போய் விழாத, நீ கர்த்தரிடத்துல தைரியமா நில்லு. தேடி வருவான் கூட்டு போறதுக்கு, தேடி வருவான். அப்படி காலில் விழுந்து நீ ஏத்துக்கோங்க ஏத்துக்கோங்க ஏத்துக்கோங்க, ஆகா தேவையே இல்லை. நான் கர்த்தரிடத்துல நிக்கணும், எழுந்து நிமிர்ந்து கர்த்தரிடத்துல நிக்கணும், அந்த வார்த்தையை உட்கொள்ளணும். அந்த வார்த்தையின்படி நீ எழுந்து நின்னா உன்னை விட்டு போன புருஷன் தேடி வந்து அழைத்து கொண்டு போவான். விட்டு போன வேலை தேடி வரும், ப்ரொமோஷன் தேடி வரும். நீ தைரியமா நில்லு. உனக்கு எதிராய் புறப்பட்டு வேலை செய்கிற அந்த எஜமான் கூட தடுமாறி விழும்படியாய் உன் கால்களை கர்த்தர் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளை, ஏங்க பயப்படணும் உலகத்தில்? நீங்க நினைக்கலாம், சொல்றதுக்கு கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கு பிரதர். நான் அனுபவத்தோடு சொல்றேன். பிரச்சனைகள் உலகத்தில் ஆயிரம் இருக்கலாம், ஆனா கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். அதை மட்டும் நம்புங்க. உங்களை சுற்றி உபத்திரவங்கள் இருக்கலாம், நிமிர்ந்து பார்க்க முடியாதபடிக்கு பிரச்சனை இருக்கலாம். அதன் மத்தியில் அந்த கர்த்தர் நம்மளை நிமிர்ந்து பார்க்க முடியும். நம்ம நிமிர்ந்து எந்திரிச்சு நிற்கும் பொழுது நமக்கு எதிராய் வந்தவர்கள் நிமிர்ந்து ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். லேகியன் பிசாசு போன மனுஷன் இயேசுவிடத்தில் வெண்வஸ்திரம் தரித்தவனாய் அமர்ந்திருந்தான் பாருங்களேன். ஆச்சரியப்பட்டார்கள், பயந்தார்கள். யாருடா இவன் இப்படி ஆயிட்டானே. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தரித்திரம் பிடிச்ச பேய்கள் எல்லாம் வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தினால. பயத்தின் ஆவிகள் வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தினால. நான் இயேசுவின் நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் உங்க மேல பேசுறேன். கர்த்தர் ஜெயமாய் நம்மை எழுப்பி நிற்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். பிதாவே, எங்க பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. இந்த காலை நேரத்தில் அமர்ந்திருக்கிற யாவரும் என்னுடைய ஆசீர்வாதங்களை பேசுகிறேன். இன்னும் நாங்கள் நிமிர்ந்து நிற்கின்ற பலத்தை தருவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.